சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். பன்முக நோக்கில் ஒன்பதாம் திருமுறை என்ற இந்த நிகழ்வுல நாம ஒன்பதாம் திருமுறைய பல கோணங்கள்ல பல விதமாக ஆராய்ச்சி நோக்கிலையும் சரி அனுபவமாகவும் பார்த்து ரசித்து வந்தோம். ஒன்பதாம் திருமுறைக்கு இன்னும் ஒரு செல்ல பெயர் இருப்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தில்லை திருமுறை என்ற ஒரு செல்ல பெயர். தில்லை திருமுறை அப்படின்னா கூத்த பெருமானுக்காகவே பாடப்பட்ட பதிகங்கள் ஏகத்துக்கு இருக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு நடராஜர் அபிஷேகம் அப்படிங்கிறதுனால ஒன்பதாம் திருமுறையில இருந்தே நம்ம ஒன்பது அருளாளர்கள் பெருமானை எப்படியெல்லாம் போற்றி துதித்து அவனை எப்படியெல்லாம் அழைத்தார்களோ அதை வைத்தே ஒரு போற்றியை தயார் செய்திருக்கின்றோம். இப்போது இந்த நடராஜர் அபிஷேகத்தன்னைக்கு அந்த போற்றி, அதாவது ஒன்பதாம் திருமுறையில வரக்கூடிய அருளாளர்கள் வாக்கில் இருந்தே நமக்கு கிடைக்க பெற்ற அற்புதமான ஆஹ் போற்றிகளை இப்போது நாம் செவியுற இருக்கின்றோம். நேரடியாகவே பெருமானை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். செங்கண போற்றி, திசை முகா போற்றி, சிவபுர நகருள் வீற்றிருந்த அங்கணா போற்றி, அமரனே போற்றி, அமரர்கள் தலைவனே போற்றி, தங்கள் நான் மறை நூல் சகலமும் கற்றோர் சாட்டிய குடியிருந்தருளும் எங்கள் நாயகனே போற்றி, எழிருக்கை இறைவனே போற்றியே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஒளிவளர் விளக்கே போற்றி, உழப்பிலா ஒன்றே போற்றி, உணர்வு சொல் கடந்ததோர் உணர்வே போற்றி, மணிக்குன்றே போற்றி, சித்தத்துள் தித்திக்கும் தேனே போற்றி, ஆனந்தக் கனியே போற்றி, தூயனல் சோதியுள் சோதியே போற்றி, அடல்விடை பாகா போற்றி, அம்பலக் கூத்தா போற்றி, தற்பரம் பொருளே போற்றி.
சசிகண்ட சிகண்டா போற்றி, சாமகண்டா போற்றி, அண்டவாணா போற்றி, பொன்னம்பலத்தரசே போற்றி, பிறப்பு இறப்பு அறுத்த பேரொளியே போற்றி, கருமையின் வெளியே போற்றி, உமையவள் கழைக்கண்ணே போற்றி, அப்பனே போற்றி, அம்பலத்தமுதே போற்றி, கோலமே போற்றி.
வானவர் கோவே போற்றி, குணம் குறி இறந்ததோர் குணமே போற்றி, காலமே போற்றி, கங்கை நாயகா போற்றி, காலகாலா போற்றி, காமநாசா போற்றி, ஞாலமே போற்றி, பவளக்குன்றமே போற்றி, நெற்றிக்கண் உடையதோர் நெருப்பே போற்றி, புவன போகமே போற்றி.
யோக வெள்ளமே போற்றி, மேருவில் வீரா போற்றி, அற்புத கூத்தா போற்றி, அம்பலத்தரசே போற்றி, ஈசனே போற்றி, தனதனல் தோழா போற்றி, சங்கரா போற்றி, சூலபாணியே போற்றி, தானுவே போற்றி, சிவனே போற்றி.
கனகனல் தூணே போற்றி, கற்புகக் கொழுந்தே போற்றி, கரும்பே போற்றி, அனகனே போற்றி, குமர விநாயக சனகா போற்றி, அமரர் சேகரனே போற்றி, நிகரிலா மணியே போற்றி, ஆளின் கீழிருந்த அம்பலவா போற்றி, உருத்திரனே போற்றி, அம்பலத்தாடும் சொக்கனே போற்றி.
அருள் புரி வள்ளலே போற்றி, ஏறு சேவகனே போற்றி, பொன்னம்பலத்தரசே போற்றி, விடங்கனே போற்றி, நிறைதரு கருணா நிலையமே போற்றி.
சிற்றம்பல
சிற்றம்பல
சிற்றம்பலக் கூத்தா போற்றி, நீலகண்டத்தின் அமுதே போற்றி, உயிராளி போற்றி, பன்றிப்பின் சென்ற மறவா போற்றி, குரவா போற்றி, குணக்குன்றே போற்றி, கான் நடந்த வேடா போற்றி, மகேந்திர வெட்பா போற்றி, சேடா போற்றி, கோடா போற்றி.
மலைமேல் இருந்த தேனே போற்றி, தெய்வக்கோனே போற்றி, விசையர்க்கு அருள் செய்த வேந்தே போற்றி, மலைமேல் இருந்த மருந்தே போற்றி, நெறியே போற்றி, நீதி வேதாந்த நிலைக்குரியே போற்றி, புட்கரசுக்கு அரசே போற்றி, அமரதனி கொழுந்தே போற்றி, நாத நாதாந்தத்து அறையா போற்றி, சேவேந்து வெல்கொடியானே போற்றி.
சிவனே போற்றி, சேமத்துணையே போற்றி, வளர்நாயகா போற்றி, மன்று பொழிய நின்ற கோவே போற்றி, சுரபா போற்றி, தேவர்க்கெல்லாம் குரவா போற்றி, மலைமகளுக்கு அருளும் குருவே போற்றி, அடியார் பிழை பொறுப்பாய் போற்றி, அமுதோர் கூறா போற்றி, அம்பலத்து அமுதே போற்றி.
ஏக நாயகனே போற்றி, இமையவர்க்கு அரசே போற்றி, எதில் போக நாயகனே போற்றி, மேக நாயகனே போற்றி, யோக நாயகனே போற்றி, கற்பகக் கனியே போற்றி, கருணைமா கடலே போற்றி, மாணிக்க மலையே போற்றி, மணமணி விளக்கே போற்றி, சிவனே போற்றி.
திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவனே போற்றி, மண்டலத்தாளியே போற்றி, மருந்தே போற்றி, மாறிலா மணியே போற்றி, பவளமால் வரையே போற்றி, குருமணியே போற்றி, சசிகுலா மௌலியே போற்றி, செழுஞ்சுடரே போற்றி, வனிதை பாகனே போற்றி, தான் தோன்றி நம்பியே போற்றி.
என்னரு மருந்தே போற்றி, உமாபதியே போற்றி, வீழிமிழலை வேந்தே போற்றி, சேந்தன் தாதையே போற்றி, ஐயா போற்றி, திரு ஆவடுதுறை அமுதே போற்றி, ஆவடுதுறை நம்பி போற்றி, நிரந்தரனே போற்றி, தருண இந்து சேகரனே போற்றி, ஆவடுதுறை ஆண்ட ஆண்டகை அம்மானே போற்றி, கல்போல் மனம் கனிவித்தயம் கருணாலயா போற்றி, தேனே போற்றி, அமுதே போற்றி, சித்தமே போற்றி.
சிவலோக நாயகா போற்றி, செல்வமே போற்றி, ஆனே போற்றி, அன்பர்தம் கோனே போற்றி, பாம்பணிப் பரமரே போற்றி, அஞ்சல் என்று அருள் செய்வானே போற்றி, தாயினேர் இரங்கும் தலைவோ போற்றி, தமியினேன் துணைவவோ போற்றி, அன்பர்தம் கூட்டத்து என்னையும் புணர்ப்பவனே போற்றி.
தாயினும் நல்ல முக்கணனே போற்றி, இறைவரே போற்றி, மறைகளும் தேட அரியரே போற்றி, மிண்டற்கு அரியரே போற்றி, பிணிபொறுத்தருளா பிச்சரே போற்றி, என் குடிமுழுதாளும் குழகரே போற்றி, கங்கை அழகரே போற்றி, அருளே புரியவும் வல்லரே போற்றி, மெய்யரே போற்றி, மெய்யர்க்கு இடு திருவான விளக்கரே போற்றி, எழுதுகோல் வளையாள் மையரே போற்றி, பலிதிரிந்து உறையும் மயானரே போற்றி.
உளம் கலந்திருந்தும் பொய்யரே போற்றி, ஐயரே போற்றி, புவன நாயகனே போற்றி, அகவுயிர்க்கு அமுதே போற்றி, பூரணா போற்றி, மணியே போற்றி, பசுபதி போற்றி, பன்னாக பன்னாக பரணா போற்றி, மணிநெடும் குன்றே போற்றி, மணியுமிழ்ந்தொளிரும் பரமனே போற்றி, என்னையாள் ஆண்ட நாயகனே போற்றி, முக்கண் நாயகனே போற்றி.
மனம் மிக மகிழ்ந்த பேரொளியே போற்றி. மதில் மூன்றெரித்த நாயகனே போற்றி. வினைப்படும் உடல் தீ புகுந்தா உடல் நீ புகுந்தாய் போற்றி. முகத்தலை அகத்தமர்ந்தாயே போற்றி. அம்பரா போற்றி. அனலா போற்றி. அனிலமே போற்றி. புவினி போற்றி.
அம்புவே போற்றி இந்துவே போற்றி ஒன் சுடரே போற்றி எந்தையும் தாயும் ஆயினையே போற்றி மூலமே போற்றி முடிவே போற்றி முடிவிலா முதலே போற்றி வம்பலிந்த கனியே போற்றி மருந்தே போற்றி செம்பளிங்கே போற்றி திரைலோக்கிய சுந்தரனே போற்றி அமரர்கணம் தொழுதேத்தும் தேவா போற்றி.
எம்பெருமானே போற்றி. முக்கணா போற்றி. நாற்பெரும் தடந்தோள் கன்னலே போற்றி. தேனே போற்றி. அமுதமே போற்றி. கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே போற்றி. முக்கணா போற்றி. பரஞ்சோதி போற்றி.
புறங்கள் மூன்றரித்த கண்டனே போற்றி நீலகண்டனே போற்றி மங்கையோடு இருந்து யோகு செய்வானே போற்றி என்னுளம் புகுந்த எளிமையே போற்றி பூவணம் கோயில் கொண்டாயே போற்றி இணையாண்ட புனிதனே போற்றி வனிதை பாகனே போற்றி வெண்தலை ஏந்தும் குலகனே போற்றி தீவனனே போற்றி.
அனலமே போற்றி. புனலே போற்றி. அனிலமே போற்றி. புவனி அம்பரா போற்றி. அம்பரத்தளிக்கும் கனகமே போற்றி. வெள்ளி குன்றமே போற்றி. என்றன் களைக்கணே போற்றி. சைவனே போற்றி. செம்பொனே போற்றி. பவளக் குன்றமே போற்றி. அன்பரானவர்கள் பருகும் ஆரமுதே போற்றி.
அத்தனே போற்றி பித்தனே போற்றி சம்புவே போற்றி அணுவே போற்றி தாணுவே போற்றி சிவனே போற்றி சங்கரா போற்றி சாட்டிய குடியார்க்கு இன்பனே போற்றி வஞ்சகர் நெஞ்சகத் தொளிப்பார் போற்றி எங்களுக்கு இனியரே போற்றி தனியரே போற்றி எத்தனை ஓர் ஆயிரம் வருமாம் தன்மையரே போற்றி தீங்கரும்பே போற்றி.
வெண்புரி நூல் கட்டியரே போற்றி. அட்ட ஆரமிர்தரே போற்றி. புனிதரே போற்றி. பொற்களரே களலரே போற்றி. புரிசடா மகுடரே போற்றி. புண்ணியரே போற்றி. பொய்யிலா மெய்யர்க்கு இனியரே போற்றி.
எம்பெருமானே போற்றி, அகம்புகுந்தான் போற்றி, அண்டவானவர் கோனே போற்றி, புலன்கடந்தவனே போற்றி, கண்மணி அணையானே போற்றி, முக்கண் நாயகரே போற்றி, சீராரூர் சீ ஆதியே போற்றி, வீதி விடங்கரே போற்றி, சத்தியே சிவமே போற்றி, உலகெலாம் படைத்த தனிமுழு முதலே போற்றி.
உலகெலாம் படைத்த வித்தே போற்றி, அத்தனே போற்றி, சேவகனே போற்றி, விடையேறி போற்றி, முளையா மதிசூடி போற்றி, உருவத்து எரி உருவ உருவே போற்றி, பொன்னார் குன்றமே போற்றி, என்னார் அமுதே போற்றி, கோவே போற்றி, அம்புலி சூடும் அரணே போற்றி.
செம்பொனின் அம்பலத்துக் கோனே போற்றி, ஞானக் கொழுந்தே போற்றி, கலிவான் உலகிற் கங்கை நங்கை காதலனே போற்றி, தெளிவார் அமுதே போற்றி, ஒளிவான் சுடரே போற்றி, வாரார் முலையாள் மங்கை பங்கனே போற்றி.
காரார் மிடற்று எம் கண்டரே போற்றி, சிலையால் புறமூன்றெய்த வில்லியே போற்றி, கலையார் மறிப்பொன் கையினானே போற்றி, எங்கோன் ஈசனே போற்றி.
எம் இறையே போற்றி, கடியார் கொன்றை மாலை யானே போற்றி, தில்லைச் செம்பொன் அம்பலத்து ஆடியே போற்றி, திருத்தில்லை நடம்பயிலும் நம்பானே போற்றி, சிவபெருமானே போற்றி, படுமதமும் இடவயிறும் உடைய களிறுடையோனே போற்றி, தேவே போற்றி, தென்திருதில்லைக் கூத்தாடி போற்றி.
மையல் மாதொரு கூரனே போற்றி, மால்விடை ஏறியே போற்றி, மான்மறி ஏந்திய தடம் கையனே போற்றி, கார்புரையும் கரை கண்டனே போற்றி, கணன் மழுவாளனே போற்றி, ஐயனே போற்றி, ஆரழல் ஆடுவானே போற்றி, அணிநீர் வயல் தில்லை அம்பலத்தானே போற்றி, திருமல்கு சிற்றம்பலவனே போற்றி, மருண்டு மாமலையாள் தொழ ஆடும் கூத்தனே போற்றி, தன்புணல் சூழ தடமல்கு சிற்றம்பலவன் போற்றி, வையம் உய்ய நின்று மகிழ்ந்தாடு சிற்றம்பலவன் போற்றி.
தில்லைக் கூத்தனே போற்றி, தவள வண்ணனே போற்றி, அம்பலக் கூத்தனே போற்றி, அணிதில்லை நகராளி போற்றி, சிலந்தியை அரசாள்க என்றருள் செய்த தேவ தேவனே போற்றி, நல்லம்பலக் கூத்தனே போற்றி, வான நாடுடை மைந்தனே போற்றி, வானை ஐந்துடன் ஆடிய படர்சடைப்பால் வண்ணனே போற்றி, ஏனமாமணிப் பூணணி மார்பனே போற்றி, ஈசனே போற்றி.
அல்லாய் பகலாய் அருவாய் உருவாய் ஆர் அமுதமே போற்றி. கல்லால் நிழலானே போற்றி. கைலை மலையானே போற்றி. தேவனே போற்றி. வீர்தனே போற்றி. அழகனே போற்றி. நந்தி முழவும் கொட்ட நட்டம் ஆடும் நாதனே போற்றி. அனல் கை ஏந்தி ஆடும் அழகனே போற்றி. கொத்தார் சடைகள் தாழ நட்டம் ஆடும் குழகனே போற்றி. பரமனே போற்றி.
ஆலகண்டா போற்றி அரணே போற்றி குலகனே போற்றி பரமாய பரஞ்சுடரே போற்றி. ஆண் பெண் அருவுருவென்று அறிதற்கு அரிதாயவனே போற்றி. அறிவையோர் கூறுகந்தானே போற்றி. அழகனே போற்றி. எழில்மால் கரியின் உரிவை நல்லுத்தரியம் முகந்தானே போற்றி.
பூம்பரார் தம்பிரானே போற்றி. புரிபவர்க்கு இன்னருள் செய்பவனே போற்றி. எரிமகிழ்ந்தாடுகின்ற எம்பிரானே போற்றி. என் இறையவனே போற்றி. இறைவனே போற்றி. என் கதியே போற்றி. என்னுளே உயிர்ப்பாகி நின்ற மறையவனே போற்றி.
என் நிமலத் திரளே போற்றி. நினைப்பார் மனத்தினுள்ளே இருந்த மணியே போற்றி. கூத்தனே போற்றி. வானவர்தம் கொழுந்தே போற்றி. கொழுந்தாய் எழுந்த மூத்தனே போற்றி. மூவுருவின் முதலே போற்றி. முதலாகி நின்ற ஆத்தனே போற்றி.
தில்லை அம்பலத்து எங்கள் தேவதேவே போற்றி. தில்லை வாணனே போற்றி. திருச்சிற்றம்பலத்து எங்கள் செல்வனே போற்றி. முக்கணரே போற்றி. இலங்கையர் கோன் மன்னு முடிகள் நெறித்த மணாளரே போற்றி. முத்தரே போற்றி. உன்னுதலே போற்றி. அரவனே போற்றி.
அன்று பன்றிப் பின்னேகிய மறவனே போற்றி. பெண்ணைப் பிறவி அறுக்க நெறிதந்த பித்தரே போற்றி. பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருளே போற்றி. அட்டமூர்த்தியே போற்றி. என் அகம் நெகவூறும் அமிர்தனே போற்றி. ஆலநிழல் பட்டனே போற்றி. என்னை தன் பாற்படுத்தானே போற்றி. மேரு விடங்கனே போற்றி. விடைப்பாகனே போற்றி. பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானே போற்றி. ஆவிக்கு அமுதே போற்றி. அப்பனே போற்றி. ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானே போற்றி. சிவலோக நாயகனே போற்றி. பாலுக்குப் பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரானே போற்றி. மாலுக்குச் சக்கரம் அன்றருள் செய்தவனே போற்றி.
சித்தனே அருளாய் செங்கணா அருளாய் சிவபுர நகருள் வீற்றிருந்த அத்தனே அருளாய் அமரனே அருளாய் அமரர்கள் அதிபனே அருளாய். தத்து நீர்படுக தன் தலை சூழல் சாட்டிய குடியிருந் ஏழிருக்கை முத்தனே அருளாய் முதல்வனே அருளாய் முன்னவா துயர் கெடுத்தனக்கே முன்னவா துயர் கெடுத்தனக்கே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நட்டவம் வேள்வி மல்க, நான்மறை அறங்கள் ஓங்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.